பட்டயம் பஞ்சம் வந்தாலும் அதிகமான பாடுநோவு மிகுந்தாலும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஜெயம் தரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்தி இன்றைய செய்தியில் நீங்கள் ஆசீர்வாதம் பெறும்படியாய் மகிழ்வோடு உங்களை வரவேற்கின்றோம்.
நெஞ்சே நீ கலங்காதே, சீயோன் மலையில் இரட்சகனை மறவாதே, நான் என் செய்வேன் என்று நெஞ்சே நீ கலங்காதே. வஞ்சற்பாகை செய்தாலும் வாராவீணை பெய்தாலும் நெஞ்சே நீ கலங்காதே.
ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுக்காக கர்த்தராகிய தேவன் நமக்காக வைத்த வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தின் இரண்டாவது பகுதி. குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று தேவன் நமக்கு வாக்களித்திருக்கின்றார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்குள் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறீர்களா? தேவனை விசுவாசித்து தேவனிடத்திலிருந்து வல்லமையான காரியத்தை பெற்றுக்கொள்ளும்படி இன்றைக்கு நீங்கள் ஆயத்தமாயிருக்கிறீர்களா?
குதிரைகள் ஆயத்தமாக்கப்படலாம். குதிரைகள் நம் வாழ்விலே நமக்கு பலத்தை தரும் என்று நம்மிடத்திலே அவைகள் நம்மோடு சேர்ந்தவைகளாய் அவைகள் இருக்கக்கூடும். ஆனால் தேவ பிள்ளைகளே, சகலமும் நம்மால் இருக்கு, நம்மிடத்தில் இருக்கிற பொழுதிலும் சகலமும் நம்மால் செய்யக்கூடும் என்று நாம் அப்படிப்பட்ட வலிமையோடு அப்படிப்பட்ட பலத்தோடு நாம் இருக்கிற வேளையிலும் கர்த்தர் ஒருவரே நம் வாழ்வில் வெற்றியை, சமாதானத்தை, இளைப்பாறுதலை கொண்டு வருகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆகவேதான் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ வார்த்தை கூடாக இப்படிப்பட்ட ஒரு ஜெயத்தை தேவன் தருகிற பொழுது விசுவாச வாழ்க்கையை பெற்றிருக்கிறீர்கள், கர்த்தரை அறிந்திருக்கிறீர்கள், தேவனை முழுவதுமாய் நம்பி இருக்கிறீர்கள், அவரை உங்கள் சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு அவரை முழுவதுமாய் விசுவாசித்து வாழும்படி உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்கள். ஒருவேளை இங்கே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது இப்பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்தவர்களாக இருக்கக்கூடும். அவர் எப்படிப்பட்டவராய் இருப்பாரோ என்று ஒரு சகேயுவை போல அவரை பார்க்க நீங்கள் விரும்பி இருக்கலாம். அவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமாய் இருக்கலாம். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, இந்த ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயம் கொடுக்க வேண்டுமாக இருந்தால் திரும்பவுமாக சொல்லக்கூடிய ஒரு காரியம், தேவனை விசுவாசிக்கிறவர்கள் அவருடைய வார்த்தையை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற பொழுது அவர்கள் தம் வாழ்விலே ஜெயத்தை பெற்றுக் கொள்ளலாம். இந்த வார்த்தையை அல்லது இன்றைய நாளின் செய்தியை நீங்கள் நன்றாய் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளை, விசுவாசிப்பது என்பது வேறு, தேவனுடைய வார்த்தையை அறிந்திருப்பது என்பது வேறு, தேவனுடைய வார்த்தையை முழுவதுமாய் தெரிந்து வைத்திருப்பது என்பது வேறு. ஆனால் தேவ பிள்ளைகளே, ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் விசுவாசம், வார்த்தையை குறித்த அறிவு அல்லது வார்த்தையை குறித்த தெளிவு, இவை இரண்டும் சேர்ந்து தேவ பிள்ளைகளே அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு நம்பிக்கையின் அடிகள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும். நீங்கள் எப்படி எடுத்து வைப்பீர்களாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவானவர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்க, வெற்றி கொடுக்க, உங்களுடைய சிந்தித்தும் சிந்தித்தும் யோசித்து பார்த்தும் முடிவை எடுக்க முடியாத பல சூழ்நிலைகள் இருக்கலாம். அல்லது நீங்கள் பிரயாசப்பட்டும் பிரயாசப்பட்டும் எந்த விதமான பலனற்றவர்களாய் ஒருவேளை உங்கள் வாழ்க்கை இருக்க, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையாய் இருக்கலாம், அல்லது உங்கள் சொந்த வாழ்க்கை, அல்லது உங்களுடைய குடும்ப திருமண வாழ்க்கை, திருமண உறவுகளாய் இருக்கலாம். எவைகளாய் இருந்தாலும் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் நமக்கு தருகின்ற ஒரு காரியம், அவரை உறுதியாய் பற்றி கொள்ளும்படி தேவன் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். காரணம், ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்ற வசனத்தை அங்கே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, நம்முடைய இயேசு கிறிஸ்துவினாலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற ஒரு தேவனாய் நம் தேவன் காணப்படுகிறார். எந்த சூழ்நிலையிலும் நாம் நம்முடைய தேவனை விசுவாசத்திலே உறுதியாய் பற்றி கொள்ளுகிற பொழுது, அவர் நமக்கு விடுதலை தருவார் என்று நாம் நம்புகிற பொழுது, அவர் நமக்கு விடுதலை தருவார் என்று நம்பி நம்முடைய அடுத்த நிலை ஒரு இடத்துல நாம நின்று விடக்கூடாது. எல்லாம் முடிந்து போனதே, எல்லாம் அங்கே மாறிவிட்டதே, எல்லாம் நமக்கு எதிராய் மாறிவிட்டதே என்று நாம் கலங்கி தவித்து அந்த இடத்தில் நாம் நின்று விடாதபடிக்கு உறுதியாய் அவர் வார்த்தையை நம்பி நாம் முன்னோடி செல்கிற வேளையிலே நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, ஜெயம் கொடுக்கிற ஒரு தேவன் நமக்கு அங்கே இருக்கிறார். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே அங்கே வசனம் சொல்கிறது, ஏனென்றால் நம்முடைய விசுவாசம்தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப விசுவாசித்தா உலகத்தை ஜெயித்து விடலாமா என்று கேட்டால் இல்லை தேவ பிள்ளை. விசுவாசிக்கிறவர்கள் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை நோக்கி கர்த்தராகிய தேவனை நம்பி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையிலே உபத்திரவங்கள் நடுவிலே, அவமானங்கள் நடுவிலே, கைவிடப்பட்ட நிலைமை நடுவிலே, வெறுமையின் நடுவிலே அவர்கள் தேவனை நம்பி கிரியை செய்ய வேண்டும். இந்த சாரிபாத்தூர் விதவையினுடைய சம்பவத்தை நீங்கள் படித்து பார்த்தால் அங்கே வேதம் சொல்லுகிறது, தீர்க்கதரிசி சொல்லுகிறார், முதலிலே எனக்கு ஒரு அடையை பண்ணி கொண்டு வா என்று சொன்ன பொழுது தனக்கும் தன் பிள்ளைக்கும் மட்டுமே இருந்த அந்த மாவிலும் அந்த எண்ணெயிலும் இந்த பெண்ணானவள் அங்கே காரியத்தை நம்பினவளாய், வார்த்தையை நம்பினவளாய் அவள் செயல்பட ஆரம்பிக்கிறாள். அதற்கு பின்பதாய் ஒருவேளை இவருக்கு கொடுத்து விட்டால் எங்களுக்கு எங்கே இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி இருந்த பொழுதிலும், அல்லது எங்களுக்கு யார் கொடுப்பார் என்கிற சந்தேகம் இருந்த பொழுதிலும் தேவ பிள்ளைகளே, அவள் அங்கே சொல்லப்பட்ட காரியத்தை செய்து முடித்தாள். இதுதான் தேவ பிள்ளைகளே, அந்த விசுவாசத்தில் இருக்கிறவர்கள் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு உறுதியாய் பற்றி கொண்டு நம்பிக்கொண்டிருக்கிற வேளையிலே தேவன் நமக்கு வெற்றியை தர தேவன் அங்கே ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே தேவனையும் அவரது வார்த்தையும் உறுதியாய் நாம் பற்றி கொள்ளுகிற வேளையில நமக்கு ஜெயம் உண்டாகுகிறதை அங்கே நாம் காண. புதிய ஏற்பாட்டிலே யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி நாலாவது வசனம் வரைக்கும் இருக்கின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு ஒரு இடைப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவன் விசுவாசமும் அவன் கேட்ட வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்டதனாலும் அவன் வாழ்க்கையில் எப்படி ஜெயம் உண்டானது என்பதை உங்களுக்கு காண்பிக்க நான் விரும்புகிறேன். அங்கே யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தால் அங்கே வசனம் சொல்லுகிறது, பின்பு இயேசு தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவில் உள்ள கானாவூருக்கு மறுபடியும் வந்தார். இயேசு அற்புதம் செய்த முதலாவது அற்புதத்தை செய்த அந்த கானாவூருக்கு அவர் மீண்டும் மறுபடியும் வருகிறார். பாருங்கள், அவர் மறுபடியும் அந்த பட்டணத்துக்கு வருகிற பொழுது அங்கே அவரை பார்த்து அவரிடத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்த்தவர்கள் அநேகர் இருக்கிறார். அந்த வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷரிலே ஒருவனுடைய குமாரன் வியாதியா இருந்தது. அப்ப ஒருவனுக்கு தேவை இருந்தது, இயேசு தேவைப்படுகிறார். இயேசுவின் மூலமாக அவன் வாழ்க்கையிலே ஒரு ஜெயம், ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும். அப்ப இவன் அதற்காக அவன் எதிர்பார்த்து காத்திருக்கிறான். இப்பொழுது பாருங்க, அந்த வாய்ப்பு அவனுக்கு கொடுக்கப்படு கொடுக்கப்படுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில கூட எத்தனையோ வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவினாலே விடுதலை பெறக்கூடிய வாய்ப்பு. ஆனால் பல வேளைகளிலே நீங்கள் அதை நிராகரித்திருக்கிறீர்கள். பல வேளை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வருகின்ற அந்த வெற்றியை பெற்றுக்கொள்ளாமல் அதை தவிர்த்திருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் அக்கறை இல்லாதவர்களாய் இருந்திருப்பீர்கள். உங்களுடைய சொந்த அலுவல்கள், உங்களுடைய சொந்த முயற்சிகள், உங்களுடைய சொந்த வாழ்க்கை எல்லாம் நல்லாய் போகிறது தானே, ஏதோ சமாளித்து விடலாம் என்று ஓடுகிற ஒரு ஓட்டம் இருந்தால் தேவ பிள்ளைகளே, மறுபடியும் இயேசு வருகின்றார் என்கிற ஒரு ஒரு சந்தர்ப்பம் இவனுக்கு கொடுக்கப்பட்ட பொழுது இவன் அதை உறுதியாய் எடுத்துக்கொண்டு அதை தேவ பிள்ளைகளே அதை பயன்படுத்த நினைத்ததை போல இன்றைக்கு நீங்கள் செயல்பட வேண்டும். உங்கள் பிள்ளை ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் இல்லையா? உங்களுடைய திருமண வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் இல்லையா? தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உலகத்திலே அநேகர் எத்தனையோ வருஷங்கள் திருமண வாழ்க்கையில இருந்தவர்கள் இன்றைக்கு அவர்கள் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிகின்ற வாழ்க்கை இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லது இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே குடும்பங்களிலே பிள்ளைகள் பெற்றாரை விட்டு பிரிகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அல்லது பலவிதமான சகோதர சகோதரிகளுக்குள்ளே உறவுகளிலே பிளவுகள் உண்டாகிற சூழ்நிலைகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட குடும்பத்திலே நாம் விரும்பாத காரியங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் பல தடவைகள் தம்முடைய பிள்ளைகளுக்கு வாய்ப்பை கொடுக்கிறார். அவரண்டையிலே வரும்படி, அவரை தேடும்படி, அவரை நெருங்கும்படி அவர் உங்களுக்கு அங்கே வாய்ப்பை அவர் கொடுக்கிறார். பாருங்க, இந்த மனிதனுக்கு அந்த மகன் வியாதியாய் இருக்கிறான், இயேசுவானவர் மறுபடியும் வந்தார் என்று பார்க்கிறோம். நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே இது முதல் அற்புதம் நடைபெற்ற ஒரு இடம், கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட பொழுது பாருங்க, உங்களுக்கு தேவனுடைய கிரியை நடைபெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்படுமாக இருந்தால் தேவ பிள்ளைகளை அதை அசட்டை செய்யாதீர்கள்.
இந்த மாதம் முழுவதும் தேவன் இந்த கிறிஸ்தவர்கள், அதாவது தேவனை நம்புகிறவர்கள் அசட்டையாய் இருப்பதை குறித்து, அந்த அசட்டையாய் இருப்பதனாலே ஆசீர்வாதங்களை இழந்து விட்டார்கள் என்பதை குறித்து தேவன் அதிகமாய் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அதை குறித்து தேவ பிள்ளைகளை எச்சரிக்க வேண்டும் என்று கர்த்தர் எனக்கு நினைப்பூட்டி கொண்டே இருக்கிறார். நாம் அசட்டையாய் அசதியாய் இருந்து விடக்கூடாது. அங்கே அவன் என்ன செய்கிறான் பாருங்க. அவர் வந்தார் என்று கேள்விப்பட்ட பொழுது அவரிடத்துக்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடினாலே அவனை குணமாக்கும்படி வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். ஐயா, நீர் திராட்சரசத்தை, தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின ஒரு தேவன், அது ஒரு மகிழ்ச்சியான இடத்திலே நீர் அங்கே குறைவு வரக்கூடாது என்று செயல்பட்ட தேவன் அல்லவா? அப்படி என்றால் என் வாழ்க்கையில இது மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அல்ல. அவன் மரண அவஸ்தைப்படுகிறான், வேதனையோடு அவன் இருக்கிறான், அவனை குணமாக்க வேண்டும். எங்கள் குடும்பம் வேதனையில இருக்கிறது, எங்கள் குடும்பம் கண்ணீரில் இருக்கிறது. அவன் மரித்து விட்டால் எங்களுக்கு கவலை, எங்களுக்கு கண்ணீர், எங்களுக்கு அதை தாங்க முடியாது, எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறோமே, அவனை வேண்டி அவரை வேண்டிக் கொண்டான் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அப்படியாக அவன் வேண்டிக் கொண்ட பொழுது அங்கே வேதம் சொல்கிறது நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அவரை நம்புகிற, விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுகிற அவருடைய வார்த்தையை நாங்கள் அறிந்திருக்கிறோம், அவருடைய வார்த்தை எங்களுக்கு பிடிக்கும், அந்த வார்த்தை நல்லது, அந்த வார்த்தை வெற்றியானது, அது ஜெயம் கொடுக்கும் என்று சொல்லுகிறவர்களிடத்திலே அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்று நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே நாம் பார்க்க முடியும். இயேசு உங்களிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், நாற்பத்தி எட்டாவது வசனத்துல பாருங்க, அவன் வேண்டிக் கொண்டானாம், அவன் வருந்தி அழைத்து கொண்டானாம், மரண அவஸ்தை என்று தன் பிரச்சனை அவன் சொல்லுகிறானாம். ஆனால் இயேசு சொல்லுகிறார் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே, அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். இயேசு சுவாமி என்ன சொல்லுகிறார் என்றால், தேவனை நம்பினால், அவரை முழுவதுமாய் நீங்கள் விசுவாசித்தால், ஏற்றுக்கொண்டால் அவர் உங்களுக்கு நன்மை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆனா இவன் என்ன சொல்றான்டா, நான் விசுவாசிக்கிறேன், நீங்க வந்தா நடக்கும் என்று எனக்கு தெரியும், ஆனா நீர் அங்கே என் வீட்டுக்கு வர வேண்டும், முதல் செய்த அற்புதத்தை போல ஒரு அற்புதத்தை என் வாழ்க்கையிலே நடப்பிக்க வேண்டும். ஏனென்றால் நீர் இங்கே இருந்து போனதன் பின்பதாக மற்ற பட்டணங்களிலே ஒருவேளை இவர் செய்த அற்புதங்களை அவன் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆகவே அவன் வர வேண்டும் என்று சொன்ன பொழுது இயேசுவானவர் சொல்லுகிறார், நீங்கள் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்களோ? அப்படி என்றால் அவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை என்னுடைய அற்புதங்களை காணாவிட்டாலும் என்னை நம்புங்கள், என்னை விசுவாசியுங்கள், அந்த விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள், உங்கள் வாழ்வில் அங்கே ஜெயத்தை பெறுவீர்கள் என்கிற ஒரு அழைப்பை தேவன் கொடுத்து விட்டு அங்கே நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே ஆண்டவர் அவர் செய்வார் என்று நினைத்த ஒரு காரியத்தை அவர் செய்யவில்லை. நாம் பல இடங்களிலே இயேசுவை தம்மோடு வர வேண்டும், தம்மிடத்திலே வர வேண்டும், தன்னுடைய இடத்துக்கு வர வேண்டும் என்று கேட்ட பொழுதெல்லாம் இயேசுவானவர் போகிற, அதாவது அவர்களுடைய விண்ணப்பத்தையும் விருப்பத்தையும் கேட்டு அவர்களோடு போகிற ஒரு ஆண்டவராய்த்தான் நாம் அவரை பார்த்திருக்கோம். ஆனால் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அதற்கு ராஜாவின் மனுஷன் இதெல்லாத்தையும் அவன் கேட்க ஆயத்தமில்லை. அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே நீர் வர வேண்டும். ஆனா அவனுக்கு அவனுடைய பிரச்சனை மிகவும் வேதனையாயிரு, அவனுக்கு அவசரமாயிருக்கிறது, அது அவசியமாயிருக்கிறது. அப்போ இயேசுவானவர் தன்னோடு வருவார், தன் வீட்டுக்கு வருவார் என்கிற ஒரு எதிர்பார்ப்பிலே அவன் அங்கே ஆண்டவரை வர வேண்டும் என்று அவன் மறுமுறை, இரண்டாவது முறை அவரை அவன் கட்டாயப்படுத்தி அல்லது மிகவும் வலுக்கட்டாயமாக மிகவும் வாஞ்சியோடு அங்கே கேட்ட பொழுது இயேசுவானவர் ஐம்பதாவது வசனத்திலே அவர் சொன்ன ஒரு பதிலையும் செய்த ஒரு காரியத்தையும் பாருங்க. ஐம்பதாவது வசனம், இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அங்கே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை அங்கே பார்க்கும். பாருங்க தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் இவன் இவனோடு கூட போகுவார் அல்லது போய் காரியங்களை அவனுக்கு செய்து அவனுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துவார் என்று நினைத்த நினைத்த பொழுது அவர் சொல்லுகிறார், நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொல்லி இப்பொழுது அவனை அனுப்புகிறதை அங்கே பார். இயேசு போகவில்லை. ஆனால் அவனிடத்திலே ஆண்டவர் ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். இதை கேட்டுக்கொள்கிற சகோதரனே சகோதரியே, இதே காரியத்தை தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்க. அவரை நம்புகிறீர்களா? அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறீர்களா? அவரிடத்துல வர வேண்டும் என்று விரும்புகிற அவரால் தான் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி கிடைக்கும் என்று நீங்கள் விசுவாசித்து நம்பி வந்திருக்கிறீர்கள். அப்படி என்றால் வேதம் சொல்கிறது, உங்களுடைய பிரயாணம், உங்களுடைய வாழ்க்கை கிறிஸ்துவை நம்பினதாய் அது தொடர வேண்டும். அப்படி என்றால் அந்த மனுஷன் ஐம்பதாவது வசனத்திலே அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இன்றைக்கு ஜெயம் தருவார் என்று வேதம் சொல்லுகிறதே. குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. இந்த ஜெயம் எப்படி வருகிறது தெரியுமா? உங்களுடைய நம்பி நீங்கள் வாழ்கிற போகிற பாதையிலே நம்பி நடக்கிற ஒவ்வொரு நடைகளையும் தேவன் உங்களுக்கு ஜெயமாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றி தருவார். நம்பி அவரிடத்தை அவரை முழுவதுமாய் ஒப்புக் கொடுத்தால் தேவ பிள்ளைகளே, விசுவாசித்து தேவன் நிறைவேற்றி செய்து முடிப்பார் என்று நீங்கள் நம்பி கடந்து செல்ல வேண்டும். அவன் நம்பி போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஐம்பத்தி ஓராவது வசனத்திலே, இது ஒருவேளை வேத ஆராய்ச்சியாளர்கள் வேத வியாக்கியானத்தை பண்ணுகிற பொழுது சொல்லுகிறார்கள், இது பல மணி நேர பிரயாணம் அவன் வீட்டுக்கு போக வேண்டுமா.
இந்த பல மணி நேர பிரயாணத்தை அவன் செய்து கொண்டிருந்த பொழுது ஐம்பத்தி ஓராவது வசனத்திலே அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர்கள் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார். இதை கேட்கிற சகோதரனே சகோதரியே, இயேசுவினிடத்திலே வாருங்கள், இயேசுவிடத்திலே சொல்லுங்கள், இயேசுவை வருந்தி அழையுங்கள். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தையை நம்புங்கள். தைரியத்தோடு உங்கள் வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லுங்கள். எந்த இடத்திலும் நீங்கள் ஸ்தம்பித்து விட வேண்டாம், எந்த இடத்திலும் நின்று விட வேண்டாம். யாரையும் குறை சொல்லி தேவ பிள்ளைகளை, யாரையும் பார்த்து யாரையும் எதையும் நாம் சொல்லிவிடாத படிக்கு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எனக்கு செய்வார் என்று நீங்கள் முன்னேறி கடந்து செல்லுங்கள். தேவ பிள்ளைகளே, நீங்கள் அந்த வீட்டை அடைவதற்கு முன்பதாகவே அல்லது அந்த காரியத்தை அடைவதற்கு முன்பதாகவே உங்கள் வாழ்விலே தேவன் ஜெயம் கொடுத்தார் என்கிற செய்தியை நீங்கள் கேட்க கர்த்தர் உங்களை கிருபையாய் நடத்துவார். அந்த ஊழியக்காரர்கள் வந்து சொல்லுகிறார், ஐயா, உம்முடைய குமாரன், உம்முடைய மகன் அவன் அங்கே பிழைத்திருக்கிறான், மரித்தவனாக, மரண அவஸ்தைப்படுகிறவனாக, மரி மரணத்துக்கு ஏதுவானவனாக அவன் இருந்தான். ஆனால் இப்பொழுதோ அவனிடத்திலே எதையும் காண முடியவில்லை என்று அறிவித்தார்கள். இப்பொழுது பாருங்க, இவன் தான் நம்பி அவன் போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசுவானவர் நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொன்ன பொழுது அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான் இல்லையா? இப்ப அவனுக்குள்ள ஒரு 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 கேள்வி இருக்கிறது. எப்பொழுது என் மகன், எப்படி என் மகன் சுகமான, எப்பொழுது என் மகன் சுகமானான்? ஐம்பத்தி இரண்டாவது வசனத்திலே, அப்பொழுது எந்த மணி நேரத்திலே அவனுக்கு குணம் உண்டாயிற்று என்று அவர்களிடத்திலே விசாரித்தான். அவர்கள் நேற்று ஏழாம் மணி நேரத்திலே ஜுரம் அவனை விட்டது என்று சொன்ன பொழுது, இந்த ராஜாவின் மனிதனாக வேலையாளாக இருந்த அந்த தகப்பன் கணக்கு பண்ணி பார்க்கிறான். அவன் ஐம்பத்தி மூன்றாவது வசனம் சொல்கிறது, உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். இது இரண்டாவது அற்புதம் அந்த கலிலேயா பட்டணத்திலே என்று வேதம் சொல்லுகிறது. அவனுக்கு அப்பொழுதுதான் புரிகிறது, இயேசுவானவர் எனக்கு ஜெயத்தை தரும்படி எப்பொழுது தம்முடைய வார்த்தையை எனக்கு தந்தாரோ அந்த நிமிஷத்திலே, அந்த கணப்பொழுதிலே அங்கே சுகமானது. தேவ பிள்ளைகளே, அந்த வார்த்தையை சொன்ன உடனே அது ஏன் உடனே சுகமானான், அந்த மணி நேரத்திலே சுகமானான் என்றால், அந்த மணி நேரத்திலே இயேசுவானவர் வார்த்தையை சொன்ன உடனே நம்பினான். அவன் திரும்பி பிரயாணம் பண்ணி வீட்டை மகனை பார்க்க புறப்பட்டானே, அந்த கணப்பொழுதிலே கர்த்தர் அவனை சுகமாக்கினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுகிற பொழுது உடனடியாய் நம்புங்கள், உடனடியாய் விசுவாசிங்கள். சூழ்நிலையை பார்க்க வேண்டாம். பாருங்க, இவன் பிரயாணம் பண்ணி வீட்டுக்கு போய் மகன் சுகமாய் இருக்கிறானா பிழைத்திருக்கிறானா என்று செக் பண்ணுவதற்கு அல்லது அதை ஆராய்ந்து பார்ப்பதற்கு, அதை நிரூபிப்பதற்கு, அதை கண்டுகொள்வதற்கு பல மணி நேரங்கள் இருந்தது பாருங்க. ஆனால் அத்தனை மணி நேரங்களும் அவன் விசுவாசத்தில் தளர்ந்து விடவில்லை என்பதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். நீங்கள் கலங்குகிறீர்களா? ஒரு நொடி பொழுதிலே கலங்குகிறீர்களா? ஒரு நொடி பொழுதிலே அநேக காரியங்களை குறித்து யோசித்து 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 பலவிதமான ஆலோசனைகள் உங்களுக்கு வரும், பலவிதமான நபர்கள் வருவார்கள், பலவிதமான பயமுறுத்தல்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இதையெல்லாம் வைத்து கலங்கினால் ஜெயம் உங்கள் வாழ்க்கையில் வர முடியாது. இந்த மனிதன் இயேசு சொன்ன மணி வேளையிலே அற்புதத்தை பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில இயேசு இதை செய்வாரா? கர்த்தர் இதை செய்வாராக. ஒரு கணப்பொழுதிலே தேவன் சொன்ன மணி நேரத்தில் இருந்து நம்புங்கள் தேவப்பிள்ளை. ஒரு கணப்பொழுதாவது ஒரு ஒரு நிமிடமாவது தேவப்பிள்ளை விசுவாச குறைவு வந்து விடாதபடிக்கு ஜாக்கிரதையாய் கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்து பாருங்கள். வெற்றியை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்க முடியும். ஜெபிப்போமா? இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். எப்பொழுதே எப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு வார்த்தைகளை அனுப்புவீராக. ஒரு சுகம் உண்டாகட்டும், ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, குழந்தைகளுக்காய் ஜெபிக்கிற ஆண்டவரே பெற்றாருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமண வாழ்க்கையின் உறவுகளிலே இருக்கிற அந்த விரிசல்களிலே கர்த்தாவே கடந்து செல்லுகிற குடும்பங்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆண்டவரை இழந்திருக்கிற குடும்பங்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இப்பொழுதே இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை அனுப்புவீராக. அவர்களுக்கு ஜெயம் உண்டாகட்டும். ஆண்டவர், நம்பி நடக்க கிருபை தாரும். வழியில் ஆண்டவரே அந்த இடத்தை அடைவதற்கு முன்பதாகவே, அவர்கள் போய் பார்ப்பதற்கு முன்பதாகவே ஆண்டவரே நல்ல செய்திகளை அனுப்புவீராக. உம்முடைய வல்லமையின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் ஒருவரே மகிமைப்படும்படியாய் பிள்ளையுடைய வாழ்க்கையில தேவன் கிரியை செய்யும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே, சகோதரியை, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.